எல்லாருக்கிட்டையும் ஒரு மைண்ட் பிளாக் இருக்குது. என்னது? நான் முன்னுக்கு போக பார்த்தால் எத்தனை தடைகள் இருக்குது, இத்தனை பேரியர்ஸ் இருக்குதுன்னு சொல்லி போட்டு என்ன செய்யுதுன்னு மைண்ட் விடாது. என்னால சாதிக்கலாமா இந்த ஒரு கேள்வி வரும். அப்படியே போயிட்டாலும் எங்களோட கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுமா, இன்றைக்கு இருக்கிற கல்ச்சர் இதெல்லாம் வந்து எனக்கு முன்னுக்கு போக விடுமா இப்படின்னு சொல்லி போட்டு கேர்ள்ஸ் யோசிப்பீங்க. வீட்டுல பெர்மிஷன் கிடைக்குமா? இது எதுவுமே தடை கிடையாதுங்க. இதெல்லாம் எங்குள்ள விஷயம் மட்டும்தான், உள்ளத்துல நாங்களே போட்டு வச்சிருக்கிற தடை தான். இதுக்கு நல்ல உதாரணம் தான் ஹெரி ஹூடினின்னு சொல்லக்கூடியவர். அவர் எங்களுக்கெல்லாம் உலகத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜை விட்டுட்டு போயிட்டு இருக்கிறார் உலகத்துல. எப்படின்னு கண்டா இவர்கிட்ட இருந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்றால், என்ன மாதிரியான ஒரு பெரிய ஒரு பூட்டையும் என்ன செய்வார்னு கண்டால், எவ்வளவு தான் போட்டு கம் கம்ப்ளிகேட்டடா லாக் பண்ணி வச்சாலும் சிம்பிளா திறந்துருவார். எந்த அளவுக்கு கண்டுக்கன்னா அவரை முழுமையாக செயினால சுத்தி கட்டி லாக் பண்ணியாச்சு. வெளியில பெட்டி ஒன்று இரும்பு பெட்டியில போட்டு இரும்பு பெட்டியையும் லாக் பண்ணியாச்சு. இப்ப என்ன செஞ்சுட்டாங்கன்னு கண்டா கடல் உள்ளுக்கு போட்டு இருக்கிறாங்க. விதின் செகண்ட்ஸ் ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் உள்ளுக்கு என்ன செய்வார்னு கண்டா எல்லாத்தையும் திறந்து கொண்டு மேல வந்தார். இது அமெரிக்கால நடந்தது. இப்ப என்ன நடக்குதுன்னா முழு உலகத்துக்கும் ஃபேமஸ் ஆகிட்டார். இவர் எவ்வளவுதான் லொக் பண்ணி க-, கட்டிக்கிட்டு போட்டாலும் மனுஷன் எல்லா லொக்கையும் கலட்டிட்டு வந்துருவார் என்று சொல்லி போட்டு முழு உலகத்துக்கும் ஃபேமஸ் ஆகும். பிரிட்டிஷ் என்ன செஞ்சுன்னு கண்டா இங்கிலாந்துல இருந்து ஒரு இன்விடேஷன் வந்துச்சுது. ஏழு மண்டு கண்டா எங்கட நாங்க ஒரு புதிய ஒரு பிரிசன் கட்டிருக்கிறோம், சிறைச்சாலை கட்டிருக்கிறோம், அது வந்து இனிலற்ற மாதிரி பாதுகாப்பானது, இதை கலட்டி கொண்டு ஏழு மண்டு கண்டா வெளியில வாங்கலேன் பார்ப்போம்னு இன்விடேஷன் கொடுத்துச்சுது. ஹெரி ஹூடினியும் சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு போனார். ஆனால் ரெண்டு கண்டிஷன். என்னது? நான் விரும்புகிற உடுப்பை உடுத்துட்டு போறதுக்கு விடணும், என்னோட யாரும் உள்ளுக்கு வரப்படாது. இது ரெண்டும் தான் கண்டிஷன். அவங்களும் மூமெண்ட் சொல்லிட்டாங்க. இப்ப ஆளை தூக்கி உள்ளுக்கு போட்டாச்சு. போயிட்டா இவங்க கதவை சாத்தியாச்சு. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னு கண்டால் தான் கொண்டு வந்திருந்த டூல்ஸ் எல்லாத்தையும் உடுப்புல இருந்து எடுக்கிறார். எடுத்து என்ன செய்யறாருன்னு கண்டால் திறக்க பார்க்கிறார், திறக்க பார்க்கிறார், திறக்க பார்க்கிறார். வளமையா ஒரு டென் பிப்டீன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் உள்ளுக்கு வெளியில வாரவர் அரை நிமிஷமாவது, ஒரு நிமிஷமாவது, அஞ்சு நிமிஷமாவது, அரை மணித்தியாலமாவது வேர்க்குது. அந்த மாதிரி மனுஷனுக்கு உடம்பெல்லாம் தோத்து போயிட்டேனேன்னு சொல்லி போட்டு என்ன செய்தின்னு கண்டா ஒரு லொக்கொண்ட திறந்தா என்ன செய்யும்னா டக்குன்னு ஒரு சத்தம் வரும். அப்படித்தானே உங்களோட வீட்டுல எல்லாம் லொக்க அப்படித்தானே? திருப்பி நம்மடா துறவுப்படுதுன்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் வருது இல்லை இவருக்கு. அனுபவப்பட்ட மனுஷன் லொக் திறந்து பட்டால் சத்தம் வரும், அது எப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணலாம். இவர் ட்ரை பண்றார் ட்ரை பண்றார் நடக்க மாட்டேங்குது. கடைசிக்கு என்ன செஞ்சார்னா தன்னை தோல்வியை ஒத்துக்கொண்டு அப்படியே மயங்கி என்ன செஞ்சார்னா கதவுல விழுந்தார். கதவை திறந்து கொண்டு வெளியில வந்து விழுந்தார்.
என்ன நடந்திருந்ததுன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த கதவு என்ன செய்யப்பட இல்லை என்றால் லாக் பண்ணப்படவே இல்லை, சாத்தி மட்டும்தான் வச்சிருந்தாங்க. இவர் என்ன நினைச்சிட்டு இருந்தார், இது மூடி இருக்குது மூடி இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்ததுல விளைவு என்ன, அது கடைசி மட்டும் அவர் இன்னும் இது எனக்கு மூடி இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தார். அவர் மயங்கி விழும் மட்டும் என்ன செய்ய இல்லை, தெரிய இல்லை. சோ நான் சொல்ல வர்றது என்னென்றால், இதே மாதிரி இந்த ஹெரி ஹூடினி மாதிரி தான் நாங்க என்ன செய்யறோம் என்றால் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன பிரச்சனை, நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் எங்களை ப்ரோக்ரஸுக்கு எவ்வளவோ தடைகள் இருக்குது. சிலாக்கள் இருக்கிறாங்க, மார்க்கமே தடைன்னு சொல்றவங்க கூட இருக்கிறாங்க. ஏன் எங்களுக்கு ஃப்ரீடம் கிடையாது? அப்படி ஒன்றும் கிடையாது. மார்க்கம் எவ்வளவோ ப்ரொவிஷன்ஸ் தந்திருக்குது, நீங்க முன்னுக்கு போகலாம் முன்னுக்கு போகலாம்ண்டு. அதுக்கு எல்லாத்தையும் சரியா பயன்படுத்தினாலே உலகத்துல என்ன செய்யலாம்னு கேட்டால் பெரிய சாதனைகளை செஞ்சுட்டு போயிட்டுலாம், பெரிய சாதனைகளை செஞ்சுட்டு போயிட்டுலாம். நீங்க இந்த உலகத்துல அடுத்தவங்களை பார்த்து உங்களை லிமிட் பண்ணிக்கொள்ள வானம் என்று சொல்றேன். அவங்க செய்யலாம் போச்சு, அதனால என்னால செய்ய இயலாது. எங்கட நானாவால செய்யலாம் போச்சு, அதனால என்னால செய்ய இயலாது. எங்கட ஊர்ல யாரும் செஞ்சது கிடையாது, அதனால என்னால செய்யலாம் போச்சுன்னு சொல்லி போட்டு அடுத்தவங்களோட டேலண்ட்ஸுக்கும் ஸ்கில்ஸுக்கும் அவங்களோட எஃபர்ட்டுக்கும் உங்களை நீங்க லிமிட் பண்ணுவீங்கன்னு கண்டால் நீங்க குறிப்பிட்ட அளவு லெவலை விட்டு மேல வெளில வர மாட்டீங்க. ஆனா அந்த மாதிரி உலகத்துல லிமிட் எல்லாத்தையும் உடைச்சு கொண்டு வந்தவங்க தான் என்ன செய்யறாங்கன்னு கண்டால் இன்னைக்கு உலகத்தை மாத்தி அமைச்சிருக்கிறாங்க.